அமைச்சர் கபடி கழக நடுவராக பணியாற்றி கொண்டும் பூபதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முத்தரசநல்லூர் உடனே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்துட்டாங்க.
முல்லை நகர் கேப்டன் கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்க.
முல்லைநகர் கேப்டன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போது தோல்வியுற்ற முல்லை நகர் அணி கேப்டனை விழாமடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முல்லை நகர் கேப்டன் உடனடியாக விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோல்வியுற்ற முல்லை நகர் அணி கேப்டன் உடனடியாக விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பா ஏற்கனவே என்ன டைம் அதுதான் சும்மா கேட்டுட்டு போட சொல்லிட்டேன். ஆடுதான் முடிக்க போகுது. ஏய் நீ இதுல ஜெயிடா, இந்த அஞ்சு நிமிஷம் ஜெயிச்சு வாங்கடா பிரைஸ். ஏய்
Mullai Nagar captain
sir, umpire sir, umpire sir என்னவா அதான் வேணாம், விருப்பம் விளையாட சொல்ல போக சொல்லு. ஒரே ஒரு அவ்வளவுதான். இதுல ஜெயிச்சு பிரைஸ் வாங்க சொல்லு. இதே நடத்த முடியாம நிற்கிறேன், டைம் முடிஞ்சு போச்சு, நிப்பாட்ட சொல்லிட்டு இருக்கேன். கேட்கறதா விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடுறீங்களா? டாஸ் போடுப்பா. அம்பையர் ஊதுங்க சார். ஏய் தம்பி, எல்லாத்துக்கும் ஒரே டைம் தான், புரியுதா? எப்பா நீ ஊதுப்பா. என்னாச்சு? எல்லாத்துக்கும் ஒரே டைம் தான், உனக்கு மட்டும் டைம். இப்ப விளையாட எந்த டைம்ல விளையாண்டா? இதுல ஜெயிச்சு காமியே.
தம்பி, இந்த முல்லை நகர் கேப்டன் எங்கப்பா? கொஞ்சம் கொஞ்சம் வாங்கப்பா. முல்லை நகர் கேப்டன்
எப்பா அடுத்த டீம் ரெடி ஆகிக்கிங்க, டைம் ஆயிடுச்சு. இதே நிப்பாட்டுற கண்டிஷனு நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதோட தான் நேரம். அடுத்த டீம் வரும்போது சூடா கட்டிட்டு வாங்க. இங்க வந்து அஞ்சு நிமிஷம் ஷூ கட்டுறது டைம் கிடையாது. டைம் இல்லாதனால அஞ்சு நிமிஷம் கொடுத்தா அப்புறம் ஷூ கட்டுறதுக்கு அஞ்சு நிமிஷம் எதுக்கு? இறங்கி வாங்கப்பா, உள்ள வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா தம்பி. அம்பையர் சொல்றது கரெக்டா கேட்டுக்கணும்னு சொல்லிட்டேன். இதுல வாக்குவாதத்துக்கு வேலை கிடையாது. நடுவர் சொல்ற தீர்ப்பே நியாயமானது, அவ்வளவுதான்.
சிறப்பாக விளையாடி தோல்வியற்ற முல்லை நகர் கேப்டன் அவர்களுக்கு காவல்துறை ஆய்வாளர் பூபதியின் சார்பாக சுழற்கோப்பை வழங்கப்படும்.
தோல்வியுற்ற அணிக்கு பரிசினை உயர்திரு காயல காவல் அதிகாரி அவர்கள் வழங்குவார். பொன் தொழில் போட்டு சண்முக சுந்தரம் அவர்கள் வழங்கினார். அந்த பிளேயர் தவிர அந்த இடத்துல யாரும் நிக்காதீங்க, தயவு செய்து பின்னாடி போங்க, மேட்டை விட்டு பின்னாடி போங்க.
எப்பா வெளியில உள்ளவங்க தயவு செய்து ஓரமா நீ ஏய் இந்தப்பா பச்சை பண்ணினே, தயவு செய்து வெளியில ஓரமா நில்லுங்க. குழு கமிட்டி இருக்காங்க, கடைசி நேரம் சண்டை போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, சொன்னா கேட்கணும். பா குழு கமிட்டி அந்த பக்கம் ரெண்டு பேர் நில்லுங்க பின்னாடி. பா ஸ்ரீதர், குழு கமிட்டி அங்க ரெண்டு பேர் நிக்க சொல்லு. கரெக்டா பின்னாடி அம்பையர் பின்னாடி மார்க் பாக்க கரெக்டா நில்லு.
கரெக்டா இருக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்தவங்க யாரும் சொல்ற மாதிரி குறை வச்சுக்க கூடாது. இடையில யாரும் பேசக்கூடாது. அம்பையர் பாத்துக்குவாங்க, நடுவர் குழு நடுவர் பாத்துக்குவாங்க.
பேரூர் இரண்டு புள்ளிகளையும் முத்தரசநல்லூர் மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். இப்போ அந்த லைனுக்கு பின்னாடி இருக்கவங்க தயவு செய்து மேட்டை விட்டு கீழே உட்காருங்க. மேட்டில் யாரும் உட்கார வேணாம். இப்போட்டிக்கு ஒத்துழைப்பு தருமாறு பொதுமக்களையும் மற்றும் சிறுவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. யாரும் இங்கே உட்காராதீங்கப்பா, மேலே பற்றோம்.
ஏ கிராம சார் ஃபோன் பண்ணி அங்கே live வரலன்னு
பேரூர் இரண்டு புள்ளிகளும் முத்தரசநல்லூர்
ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்ல போயிட்டு தான் இருக்கு.
மூன்று புள்ளிகளும்.
live போடலாமா? போடலாம், கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு லைவ்ல.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் மூன்று மூன்று.
ஹலோ, live போடுங்க சேகரா.
ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்ல live போட
ஏர்போர்ட்டில் போடலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களா? யூடியூப்பில் தான், யூடியூப்பில்
யாரும் live போய் பார்க்க சொல்லு.
லைவை போய் பாரு. ஆர்எஸ்ல கிராமியா ஸ்போர்ட்ஸில் போடலையா? அதில் நான் எப்படியா சொல்லுவேன், நீ தான்யா சொல்லணும். சரி சரி.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக வஉசி காரணாம்பட்டி ஆர்டிமலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் அம்பையர், லைன் அம்பையர், அந்த லாபியில் உட்காந்துருக்க பசங்களை கொஞ்சம் பின்னாடி நவுத்திருப்பா. கொஞ்சம் பின்னாடி நவுத்தி உட்கார சொல்லுங்க. அங்க யாரும் உட்கார வேணாம்னு சொல்லுங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி, சப்ஜெக்ட் இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. லாபியில் உட்கார வேணாம் தம்பிங்களா.
எப்பா இக்கட்டம் ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே வஉசி காரணாம்பட்டி ஆர்டிமலை இரு அணியினரும் தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முத்தரசநல்லூர் நான்கு புள்ளிகளும் பேரூர் மூன்று புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். முத்தரசநல்லூர் தேர்ட் ரைட். இதைத் தொடர்ந்து இந்த ஆட்டத்தை அலங்கரிக்க வரும் அணி காரணம்பட்டி ஆர்டிமலை தயார் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சமப்புள்ளிகள் நான்கு நான்கு.
திரு பாக்கியராஜ் அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முத்தரசநல்லூர் ஆறு, பேரூர் நான்கு.
ஆனே கேட்டோமா பாக்கியராஜன் ஒன்று எங்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்த திரு பாக்கியராஜன் அண்ணன் அவரை விழா மேடைக்கு வருமாறு தலைமையிடம் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே வாணே, உள்ள வாணே பாக்கியராஜன் அண்ணே.
இதைத் தொடர்ந்து ஆர்டிமலை காரணாம்பட்டி அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களை சிறப்பு பரிசு வழங்கிய பாக்கியராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முத்தரசநல்லூர் ஆறு, பேரூர் நான்கு.
திரு பாக்கியராஜன் அண்ணன் அவர்களை வருக வருக விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
விழா மேடைக்கு பாக்கியராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கியவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு பொன்தொழில் வழங்குமாறு சேகரண்ணன் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
விழா கமிட்டி சார்பாக சேரன் அண்ணன் பொன்னாடை வழங்குவார்.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் ஆறு ஆறு.
டேய் போதும்டா.
என்ன
டேய் அவ்வளோதான்டாங்க.
அதானே கொண்டு வந்துடுறேண்ணே.
சுகிலே பின்னாடி நகர்த்தி வை, அவங்கள அவுட்டான நிற்கிற உட்கார வைக்க.
முத்தரசநல்லூர் ஏழு, பேரூர் ஆறு. முத்தரசநல்லூர் ஏழு புள்ளிகளும் பேரூர் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். Favour of Mutharasanallur.
தண்ணி எடுத்துட்டு வாடா. தண்ணி தண்ணி.
ம் இது மேட்டில் அது மாதிரி அடிக்கணும்.
Mutharasanallur ஒன்பது புள்ளிகளையும் பேரூர் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். Favour of Mutharasanallur.
இப்போ இந்த அணி வெளியே போன மறு நிமிடமே காரணாம்பட்டி ஆட்டிமலை உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Mutharasanallur பத்து புள்ளிகளையும் பேரூர் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். கடைசி இரண்டு நிமிடம், சாரி கடைசி மூன்று நிமிடம்.
Twenty five, twenty six, twenty seven, twenty eight.
Mutharasanallur பதிமூணு புள்ளிகளையும் பேரூர் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். Favour of Mutharasanallur.
Mutharasanallur பதிமூணு புள்ளிகளையும் பேரூர் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். Favour of Mutharasanallur.
தம்பி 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 கீழே இறங்கடா தம்பி, சாஞ்சிருக்குடா தம்பி.
Mutharasanallur பதினாறு புள்ளிகளையும் பேரூர் ஆறு புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். ஏழு புள்ளிகளையும் பேரூர், முத்தரசநல்லூர் பதினேழு புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள். பேரூர் கேப்டன் அப்படியே வந்திருப்பா.
Perur captain சிறப்பா
Perur captain அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு
கேப்டன்
ஆர்டி மலை மற்றும் காரணாம்பட்டிகள் உடனே களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேரூர் கேப்டன் ஆர்டி மலை காரணாம்பட்டி வந்துட்டாங்க வந்துட்டாங்க ஓடி வராங்க. ஆர்டி மலை காரணாம்பட்டி இரு அணிகள் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு கோப்பை வீரர்கள் நினைவாக கோப்பை வழங்கிய அவில்ராஜ் சிஐஎஸ்எஃப் வீரர், சிஆர்பிஎஃப் வீரர் அவர்களுக்கு எவரெஸ்ட் எட்டரை குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரு அணிகளும் களத்திற்கு விரைவாக வருகை தந்ததற்கு நன்றி. இதேபோல் அடுத்த ஆட்டத்திற்கும் விரைவாக வருமாறு.